அன்புக்குரிய கிரீன் பைந்தமிழ் தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். டாக்டர் உ.வே. சாமிநாத ஐயர் அவர்கள் இயற்றிய என் சரித்திரம் என்னும் நூலை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இதுவரை அத்தியாயம் 113 வரை பார்த்திருக்கிறோம். இந்த நூலிலே மொத்தமுள்ள அத்தியாயங்கள் 122. ஆக இன்றைய பதிவிலே அத்தியாயம் 114 உள்ள சிலப்பதிகார பதிப்பு என்ற தலைப்பிலே உள்ள செய்திகளையும், அத்தியாயம் 115 உள்ள சிலப்பதிகார வெளியீடு என்ற தலைப்பிலே உள்ள செய்திகளையும் கண்டு இப்பதிவை நாம் நிறைவு செய்வோம். ஆக சென்ற பதிவிலே இருதாலய மலையப்பத்தேவரை பற்றி மிகச்சிறப்பாக உவேசா அவர்கள் எடுத்து கூறியதை நாம் பார்த்தோம். பின்பு சிலப்பதிகார பதிப்பு என்ற தலைப்பிலே அதற்காக அவர் அலைந்த அலைச்சலும், அவர் அரும்பத உரையையும் அடியார்க்கு நல்லார் உரையையும் பல ஏடுகளிலே இருந்து கிடைக்கப்பெற்று அவர் ஆராய்ந்த ஆராய்ச்சியையும் குறிப்பிடுகிறார். ஒவ்வொன்றாக நாம் காண்போம். திருக்குற்றாலத்தில் அவர் சென்றிருக்கிறார் உவேசா அவர்கள். அந்த திருக்குற்றாலத்திற்கு போனபோது மேலகரம் என்ற ஊரை சார்ந்தவர் திரிகூடராசப்ப கவிராயர். அவர்தான் குற்றால குறவஞ்சி என்று சொல்லக்கூடிய புகழ்மிகுந்த நூலை எழுதியவர் அவர்தான். அவரும் திருக்குற்றாலத்திற்கு போன பொழுது அங்கே உடன் வந்திருந்தாராம் உவேசா அவர்களோடு. ஆகையினால அவரை கண்டதுனால அந்த ஊர் பக்கத்திலே இருக்கின்ற சில ஊர்களிலே ஏடுகளை தேடி வரலாம் என்ற ஒரு எண்ணத்திலே இருவரும் சேர்ந்து ஒவ்வொரு இடமாக சென்றிருக்கிறார்கள். அப்படி செல்லும் பொழுது சொக்கம்பட்டி முதலிய ஊர்களுக்கு போயிருக்கிறார்கள். அங்கே பல வித்வான்கள் வீடுகளையும் பார்த்திருக்கிறார்கள். ஆனால் அங்கே வித்வான்கள் பலர் வறுமையால் வருந்துவதை பார்த்திருக்கிறார் உவேசா. அதை கண்டு மிகவும் நொந்து போனாராம். பழைய காலத்தில் இருந்த ஜமீன்தார்கள் நிறுவிய தர்மஸ்தாபனங்களை அவர் பார்த்திருக்கிறார். அங்கே இருந்த ஜமீன்தார்களை பற்றியும் வித்வான்களை பற்றியும் பழங்கதைகள் சொல்வோர் அங்கே இருந்தார்கள். ஆனால் சொக்கம்பட்டி ஜமீனில் மந்திரியாக இருந்த பொன்னம்பலம் பிள்ளை என்பவருடைய திறமையை விளக்கும் பல வரலாறுகளை அவர் கேட்டறிந்திருக்கிறார். அதற்கடுத்து வாசுதேவநல்லூர், புளியங்குடி முதலிய ஊர்களுக்கு போய் அங்கே பழைய நூல்கள் உள்ளனவா என்று தேடியிருக்கிறார். புளியங்குடியிலே புலவர் கூட்டம் அதிகமாக இருந்தது. அந்த ஊரின் பழம்பெயர் பூழியன்குடி என்று சொல்லியிருந்திருக்கிறார்கள். அப்பொழுது புலவர்களோடு உவேசா அவர்கள் பேசியிருக்கிறார்கள்.
அவர் பழைய பாடல்களை கேட்டிருக்கிறார்கள். அவர்களும் பல பாடல்களை சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் காட்டிய ஏட்டுச்சுவடிகள் எல்லாமே பள்ளு, குறவஞ்சி, குழுவு நாடகம், காதல், முளைப்பாட்டு, விதைப்பாட்டு, திருமுக விலாசம் முதலிய பிரபந்தங்கள் தான் இருந்தன. அப்பொழுது சிலப்பதிகார ஆராய்ச்சியில் இருந்ததுனால உவேசாவுக்கு அதில் ஈடுபாடு அதிகமாக ஏற்படவில்லை. பிறகு அவர் தென்காசிக்கு வந்திருக்கிறார். நைடதம் முதலியவற்றை இயற்றிய அதிவீரராம பாண்டியருடைய ஆசிரியர் வாழ்ந்து வந்த மடம் ஒன்று அங்கே இருந்ததாம். அந்த இடத்துல போய் பார்த்திருக்கிறார். ஆனால் உவேசாவுக்கு வேண்டியது எதுவுமே கிடைக்கவில்லையாம். ஒரு வீட்டில் சுப்பையா பிள்ளைங்கிற ஒருவரை போய் பார்த்திருக்கிறார். அவர் தமக்கு சில பழப்பாடல்கள் பாடம் உண்டு என்று அவர் சிலவற்றை சொல்லி இருக்கிறார். அப்படி அவர் சொன்னவற்றிலே அதாவது உவேசா அவர்கள் தேடி வந்த செய்திகள் எதுவுமே இல்லை. ஆகையினால பல இடங்களெல்லாம் சுற்றி பார்த்தும் கூட அவருக்கு சிலப்பதிகார ஆராய்ச்சிக்கு தேவையான நூல்கள் அகப்படவில்லை. ஆகையினாலே அடியாருக்கு நல்லார் உரையில் குறையை போக்கிக் கொள்வதற்கு அவர் அலைந்த அலைச்சலும் பட்ட சிரமமும் கொஞ்சமல்ல என்று சொல்லுகிறார். 50 ஊர்களுக்கு மேலே பிரயாணம் செய்திருக்கிறார். ஆனால் எதிர்பார்த்த பயன் கிடைக்கவில்லை. ஆகையினால பிரயாணத்தை நிறுத்திவிட்டு சிலப்பதிகாரத்தை அச்சிடுவதற்குரிய முயற்சிகளை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார். உடனே சிறுவயல் ஜமீன்தாருக்கு கடிதம் எழுதியிருந்திருக்கிறார். அப்போ அங்கே இருந்த திருமானூர் கிருஷ்ணய்யரை கும்பகோணத்துக்கு வருமாறு அந்த கடிதத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்து அவரையும் வேறு சில அன்பர்களை வைத்துக்கொண்டு முடிந்தது முடித்தலாக பதிப்புக்கு வேண்டிய அங்கங்களை எல்லாம் செப்பம் செய்வதற்கு உவேசா முயற்சி செய்திருக்கிறார். ஆக அந்த காலத்தில் சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டத்தின் மூலத்தை மாத்திரம் பிரசிடென்சி காலேஜில் தமிழ் பண்டிதராக இருந்த ஸ்ரீனிவாச ராகவாச்சாரியாருங்கிறவர் பதிப்பித்திருக்கிறார். அதில் என்ன எழுதியிருக்கிறாரா, சேரமான் பெருமாள் நாயனார் இயற்றிய சிலப்பதிகாரம் என்று சொல்லி பதிப்பித்திருக்கிறாராம். அப்புறம் 1880ஆம் வருஷத்தில் சோடசவதானம் சுப்பராயர செட்டியார் அந்த காண்டத்தின் மூலத்தை அடியாருக்கு நல்லார் உரையோடு அச்சிட்டு இருந்திருக்கிறார். இரண்டு பதிப்புகளும் அந்த காலத்தில் பல்கலைக்கழகத்தில் சில பாடமாக இருந்ததுனால அதை வெளியிட்டிருக்கிறார்கள். அவற்றில் பல வகையான பிழைகள் இருந்திருக்கின்றன. செட்டியார் கடின நடையாய் உள்ளவற்றையெல்லாம் எளிய நடையில் செய்தும், வேண்டிய இடங்களில் விரித்தும் சுருக்கியும், காணல் வரிக்கு உரை இல்லாமையினாலே உரை எழுதியும், அரங்கேற்று காதையில் வரம்பின்றி பரந்த இசை நாடக இலக்கணங்கள் பல வருதலால் ஆங்காங்கு உணர இங்கே சுருக்கியும் அச்சிட்டதாக முகவுரையிலே சொல்லியிருக்கிறார். ஆனால் அடியார்க்கு நல்லார் உரை முழுவதும் அப்படியே அப்பதிப்பில் அமைந்திருக்க இல்லை.
அவர் மதுரை காண்டத்தையும் அச்சிட முயன்று அதுவும் நிறைவேறவில்லை. ஆக உவேசா என்ன செய்திருக்கிறார் அந்த நேரத்தில், இந்த ரெண்டு அச்சுப்பிரதிகளாலே அவருக்கு ஒரு நன்மையும் உண்டாகவில்லையாம். அதனால் அவர் தேடி தொகுத்த உரைப்பிரதிகள் 14ம் மூலப்பிரதிகள் 8ம் உவேசா கையில் இருந்திருக்கின்றன. அவற்றை நன்கு பரிசோதித்து தீர்மானமான பாடத்தை கைப்பிரதியிலே எழுதி வைத்து கொண்டாராம். யோசிச்சு பாருங்க, ஒரு நூல் முழுமையும் கையில் எழுதுவதென்றால் அது எவ்வளவு காலம் பிடிக்கும், எவ்வளவு சிரமங்கிறத நாம் இந்த இடத்துல யோசிக்கணும். ஆக தமிழ் நூல் பதிப்பில் நாளாக ஆக உண்டான ஆராய்ச்சி பழக்கமும் பண்டை தமிழ் நூலறிவும் புதிய புதிய முறைகளை அவருக்கு தோற்றுவித்திருக்கின்றன. ஆக சிந்தாமணி பதிப்பை காட்டிலும் பத்து பாட்டில சில புதிய பகுதிகளை சேர்த்திருக்கிறார். அதை காட்டிலும் சிலப்பதிகாரத்தில் இன்னும் சில பகுதிகளை ஆராய்ச்சி செய்பவர்களுக்கு உதவியாக சேர்க்க வேண்டும் என்று உவேசாவுக்கு தோன்றியிருக்கிறது. அவற்றுக்கெல்லாம் உரிய விஷயங்களை சிலப்பதிகார மூலத்திலும் உரையிலும் பலவற்றை குறிப்பிட்டிருக்கிறார். ஆக அடியாருக்கு நல்லார் உரையினால் தெரிய வரும் நூல்களை பற்றிய குறிப்புகளை அவசியம் எழுத வேண்டும் என்ற ஆசை உவேசாவுக்கு மிகுதியாக வந்ததாம். ஆக நூலாலும் உரையாலும் அறியப்படும் அரசர் முதலியோர் பெயர்களை வகைப்படுத்தி அகர வரிசையில் அமைக்க வேண்டும் என்பது அவருக்கு முதல் விருப்பம். அப்படி ஆராய்ச்சி வகை விரிந்து கொண்டே போய் கொண்டிருந்திருக்கிறது. தனித்தனியே விஷயங்களை பிரித்து வகைப்படுத்தி ஒவ்வொரு தலைப்பிட்டு தொகுத்து அகராதியை வரிசையாக எழுத வைத்திருக்கிறார். என்னுடன் இருந்து உழைத்த மாணாக்கர்களும், இப்போ நான் சொல்வது அவருடைய கூற்றிலேயே சொல்லுகிறேன், என்னுடன் இருந்து உழைத்த மாணாக்கர்களும் அன்பர்களும் இந்த வேலையில் துணையாக இருந்தார்கள். காங்கேயம் ஜே.வி. சுப்பிரமணியர் என்ற மாணாக்கர் மிகுதியான உதவிகளை செய்தார் அப்படின்னு சொல்றார். அப்புறம் அரும்பதங்களையெல்லாம் தொகுத்து, அரும்பதம்னா கடினமான சொற்கள், அதையெல்லாம் தொகுத்து அகராதியாக எழுதி கொண்டேன். அரிய விஷயங்களையெல்லாம் ஒன்றாக்கி விஷய சூசிகை என்ற தலைப்பிட்டு தனியே ஒரு அகராதி சித்தம் செய்தேன். இப்படியே நூலாலும் உரையாலும் தெரிந்த அரசர்கள், நாடுகள், ஊர்கள், மலைகள், ஆறுகள், பொய்கைகள், தெய்வங்கள், புலவர்கள் பெயருக்கு தனித்தனியே அகராதியும், அடியார்க்கு நல்லார் உரையில் கண்ட நூல்களுக்கு அகராதியும், தொகை அகராதியும், விளங்கா மேற்கோள் அகராதியும், அபிதான விளக்கமும் எழுதி முடித்தேன். சிலப்பதிகார கதை சுருக்கமும் இளங்கோவடிகள் வரலாறும் அடியார்க்கு நல்லார் வரலாறும் மேற்கோள் நூல்களை பற்றிய குறிப்புகளும் எழுதப்பட்டன. எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தி கொண்டு முகவுரையை எழுதத் தொடங்கினேன். முந்தின நூல் பதிப்புகளிலே நூல் அச்சாகும் காலத்திலேயே முகவுரை எழுதினேன். ஆனால் இதற்கு முதல்லேயே எழுதிவிட்டால் பிறகு வேண்டியவற்றை சேர்த்து கொள்ளலாம் என்று எண்ணினேன். ஏட்டுச்சுவடிகளின் நிலையை புலப்படுத்த வேண்டும் என்பது என் விருப்பம். ஆகவே முகவுரையில் மேற்கூறிய பழைய பிரதிகள் பல இனி வழுப்பட வேண்டும் என்பதற்கு இடமில்லாமல் பிழை பொதிந்து அநேக வருடங்களாக தம்மை படிப்போரும் படிப்போரும் இல்லை என்பதையும் நூல்களை பெயர்த்தெழுதி தொகுத்து வைத்தலையே விரதமாக கொண்ட சில புண்ணிய சாலிகளாலேயே தாம் உருக்கொண்டிருத்தலையும் நன்கு புலப்படுத்தின. அதாவது இந்த நூல்களை படித்து திறம்பட வெளிப்படுத்துகின்ற ஆற்றல் உடையவர்கள் இல்லாமல் அதை ஏதோ அதை படியெடுத்து கொண்டு அதை வைத்து கொண்டவர்கள் மட்டும் இருந்தார்கள்னு சொல்கிறார். ஆகையினால ஒன்று ஒன்று ஒவ்வாது பிறழ்ந்து குறைவுற்று பழுதுபட்டு பொருள் தொடர்பின்றி கிடந்த இப்பிரதிகளை பரிசோதித்த துன்பத்தை உள்ளுங்கால் உள்ளம் உருகும் அப்படின்னு சொல்லி முகவுரையில் எழுதினாராம். இவ்வாறு சிலப்பதிகாரத்தை அச்சிடுவதற்கேற்ற அமைத்து நிறைவேறும் தருணத்திலே கொழும்பு போ குமாரசாமி முதலியாருக்கு அந்த செய்தியை உவேசா தெரிவித்திருக்கிறார். ஆக அந்த நிலையிலே சிலப்பதிகார பதிப்பு செலவை அவர் ஏற்றுக்கொள்வதாக முன்னர் எழுதியிருந்ததோடு அடிக்கடி அந்த நூலை பற்றி விசாரித்து வந்திருக்கிறார். ஆகையினால அவர் தம் பங்குக்கு ரூபாய் 300 அனுப்புவதாக தெரிவித்தார். சிலப்பதிகார பதிப்பை நிறைவேற்றுவதற்கு அந்த தொகை போதாவிட்டாலும் அதை நான் ஏற்றுக்கொண்டேன்னு சொல்கிறார். அடுத்த செய்தியாக பதிப்பு ஆரம்பித்த செய்தியை சொல்கிறார் பாருங்க. 1891ஆம் ஆண்டு ஜூன் மாதம் கோடை விடுமுறையில் சென்னைக்கு சென்று சிலப்பதிகாரத்தை பதிப்பிக்க தொடங்கினேன். திராவிட ரத்னாகர அச்சுக்கூடத்தார் கேட்ட அச்சுக்கூலி அதிகமாக தோன்றியமைனாலே வெள்ளைய நாடார் ஜூபிலி அச்சுக்கூடத்தில் அச்சிட ஏற்பாடு செய்தேன். பூந்தமல்லி ஹைரோடில் உள்ள மேற்படி அச்சுக்கூடத் தலைவராகிய தவசிமுத்து நாடார் பங்களாவில் முதல்ல தங்கினேன். பிறகு திவான் ராமையங்கார் தோட்டத்தில் ஜாக வைத்து கொண்டேன். ராமையங்கார் மாப்பிள்ளையும் என் மாணாக்கருமான வக்கீல் கே ராஜகோபாலாச்சாரியார் எனக்கு இடம் கொடுத்து வேண்டிய சௌரியங்களை எல்லாம் செய்திருந்தார். அந்த நிலையில் திருமானூர் கிருஷ்ணய்யரை வர வைத்திருந்தார் இல்லைங்களா, அவர் உடனிருந்து பல வேலைகளையும் செய்திருக்கிறார். சிலப்பதிகாரத்தின் அரும்பத உரை மிகவும் சிதைந்திருந்தமையால் அதனை பதிப்பிக்கலாமா வேண்டாமா என்று யோசித்து கொண்டிருந்தாராம். அப்புறம் சிலப்பதிகாரம் நிறைவேற்றட்டும், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று ஒரு முடிவு செய்யாமல் அந்த அரும்பத உரையை நிறுத்தி வைத்திருக்கிறார். சென்னையில் தங்கி அந்த காலத்தில் அந்த நகரத்தில் இருந்த பல வித்வான்கள் வீட்டுக்கு சென்று எல்லா இடங்களிலையும் தேடி பார்த்திருக்கிறார். ஆனாலும் அவருக்கு ஏற்கனவே கிடைத்த சிலப்பதிகார பிரதியை தவிர வேறு எதுவும் இல்லை. ஆகையினால என்ன அந்த செய்தியை சொல்லும்போது நமக்கே ஒரு வியப்பாக இருக்குது. சிலப்பதிகார பதிப்பு வேகமாகவே நடைபெற்று வந்தது. அந்த அச்சுக்கூடத்துக்கும் உவேசா சாப்பிட்ற விடுதிக்கும் இடையே 2 மைல் தூரமாக. காலையில் 10 மணிக்கு ஆகாரம் செய்து விட்டு சென்றால் இரவு வந்து தான் உணவு கொள்வேன்னு சொல்கிறார். ஒரு நாள் இரவு 8 மணிக்கு உணவு கொள்ளும் விடுதியில் வந்து சாப்பிடும்போது ஆகாரம் நன்றாக இல்லாமையினால ரொம்ப தடுமாறி இருக்கிறார். ஏன்னா அந்த விடுதியில் நாற்றமுள்ள நெய், நாற்றமும் துர்நாற்றம், உப்புக்காரம் இல்லாத குழம்பு, வேக வைக்காத உணவு அவரை குடலை புரட்டிட்டு வந்ததாம். ஆக உடனே என்னன்னா அந்த நேரத்தில் வடக்கே ஒரு அனுமார் கோயிலில் ராமர் சன்னதியில் சிலர் திவ்ய பிரபந்த சேவை செய்து கொண்டிருந்தாங்களாம். அதாவது 4000 திவ்ய பிரபந்தத்தை ஓதி கொண்டிருக்கிறார்கள். அதை சேவைன்னு சொல்கிற பழக்கம் உண்டு. அது காதில் இவருக்கு விழுந்திருக்கு. உற்று கவனிக்கையில் பெருமாள் திருமொழி என்று எனக்கு தெரிந்தது. உடனே எழுந்து கைகழுவி கொண்டு அங்கே சென்றேன். அன்று புனர்வசு நட்சத்திரம். ஸ்ரீ வைஷ்ணவ பெரியார் பலர் குலசேகர பெருமாள் வாக்கிலிருந்து தசரதன் புலம்பல் என்ற பகுதியில் உள்ள பாசுரங்களை நிறுத்தி சொல்லி கொண்டிருந்தார்கள். சிலர் எனக்கு பழக்கமானவர்கள். நான் போனவுடன் எனக்கு இடம் கொடுத்து பின்னும் மெல்ல சொல்லலாயினர். அந்த பாசுரங்களை காது குளிர கேட்டேன். பசியை மறந்தேன். ஆக தமிழ் இன்பம் பருகுவார்க்கு பசியே போய்விடும் என்பதற்கு இது உதாரணம். உடல் இளைப்பு கூட தீர்ந்தது போல தோற்றியது. இந்த செவி விருந்தோடு நிற்கவில்லை. அதன் பிறகு நிவேதனமான சித்திராண்ணங்களும் கிடைத்தன. ஆக செவி விருந்து, வாய்க்கு சுவையான விருந்து, ஆக இப்படி இரண்டு விருந்துகளை நான் பெற்று மகிழ்ந்தேன்னு சொல்கிறார். ஆக விடுமுறை நாட்கள் தீர்ந்து விட்டமையினாலே பதிப்பு வேலையை திருமானூர் கிருஷ்ணய்யரை கவனித்து கொள்ளும்படி சொல்லிட்டு புரூஃபை மட்டும் எனக்கு நான் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு கும்பகோணத்திற்கு வந்திருக்கிறார். அடுத்த தலைப்பு சிலப்பதிகார வெளியீடு. சிலப்பதிகார வெளியீடு என்ற தலைப்பில் உள்ள செய்திகளை உவேசா அவர்கள் கூற்றிலேயே சொன்னால் சிறப்பாக இருக்கும் என்று கருதி நான் அவர் கூற்றிலேயே படிக்கிறேன். கும்பகோணத்திற்கு வந்து வழக்கம் போல காலேஜ் வேலையோடு சிலப்பதிகார பதிப்பு வேலையையும் கவனித்து வந்தேன். அந்நூல் பதிப்பு விஷயத்தில் காகித விலை, அச்சுக்கூலி முதலியவற்றுக்கு போதுமான பொருள் என் கையில் இல்லை. புஸ்தகத்துக்கு வேண்டிய விஷயங்களை விளக்கமாக அமைக்கும் முயற்சியில் மாத்திரம் என் திறமை வளர்ந்ததே அன்றி பிரசுரம் செய்வதற்குரிய பொருள் வசதியை அமைத்து கொள்ளும் விஷயத்தில் என் கருத்து அதிகமாக செல்லவில்லை. சிலப்பதிகாரத்தில் 7 காதைகள் அச்சிட்டு நிறைவேறியிருந்தன. மேலே 23 காதைகள் நிறைவேற வேண்டியிருந்தன. எனது நிலையை தமிழ் அபிமானிகளுக்கும் நண்பர்களுக்கும் கனவான்களுக்கும் தெரிவித்தேன். திருவாவடுதுறை மடம், குன்றக்குடி மடம், திருப்பனந்தாள் மடம் ஆகியவற்றில் உள்ள தலைவர்களும் கொழும்பு போ குமாரசாமி முதலியார் அவர்களும் கும்பகோணம் சாதுசேஷையர் அவர்களும் வேறு பல கனவான்களும் தக்க சமயத்தில் பொருள் உதவி புரிந்தனர்.
அதனால் மேலே பதிப்பை நடத்தி செல்வதற்குரிய தைரியம் எனக்கு உண்டாயிற்று. அந்த சிலப்பதிகார பதிப்பு வேகமாக நடைபெற்று வந்தது. விரைவில் அதனை முடித்துவிட்டு அப்பால் வேறு நூல்களை அச்சிடத் தொடங்க வேண்டும் என்று எண்ணினேன். இடையிடையே புறநானூறு, பதிற்றுப்பத்து, மணிமேகலை முதலிய பழைய நூல்களின் ஆராய்ச்சியும் நடைபெற்று வந்தது. அந்த காலத்தில் என் அரிய நண்பரும் பேருபகாரியுமான சேலம் ராமசாமி முதலியாரை இழக்கும் துர்பாக்கியம் நடந்தது. 1892ஆம் வருஷம் மார்ச் மாதம் 2ஆம் தேதி அவர் உலக வாழ்வை நீத்தார். அந்த துக்கச் செய்தியை கேட்டு நான் துடிதுடித்து போனேன். அவருடைய பழக்கம் எனக்கு ஏற்பட்டதையும் அதனால் பழந்தமிழ் நூல் ஆராய்ச்சியிலே நான் புகும்படி நேர்ந்ததையும் எண்ணி பார்த்தேன். அவருடைய தூண்டுதல் இல்லாவிடில் சிந்தாமணியை நான் அச்சிடுவது எங்கே? சங்க நூல்களின் பெருமையை உணர்ந்து இன்புற்று வெளிப்படுத்தும் முயற்சிக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? துக்க உணர்ச்சியோடு அவருக்கு இரங்கற் பாடல்கள் சிலவற்றை எழுதி முடித்தேன். பின்பு சிலப்பதிகாரம், மணிமேகலை என்னும் இரண்டையும் புத்தக வடிவத்தில் பார்க்க வேண்டும் என்று முதலியார் எவ்வளவோ ஆவலோடு இருந்தார். அவர் இருந்த காலத்தில் அந்த இரண்டையும் நிறைவேற்றும் பேறு எனக்கு கிட்டாமல் போயிற்று. இடையில் ஓய்வு கிடைத்த காலத்திலே சென்னைக்கு சென்று வருவேன். 1892ஆம் வருஷம் கோடை விடுமுறையிலே அங்கு போயிருந்தபோது திருமானூர் கிருஷ்ணய்யர் ஊருக்கு செல்ல வேண்டியிருந்தமையினாலே அவருக்கு விடை கொடுத்து அனுப்பிவிட்டேன். அப்புறம் திருவழுந்தூர் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியரும் திருவிடங்கன் வெண்பாப்புலி வேலுசாமி பிள்ளையும் மில்லர் காலேஜில் இருந்த சுப்பராயலு நாயுடு என்பவரும் தங்களால் ஆன உதவிகளை செய்தார்கள். சுறுசுறுப்பும் கூர்மையான அறிவும் உள்ள வைமு சடகோப ராமானுஜாச்சாரியார் பெரும்பாலும் என்னுடன் இருந்து ஒப்பிட்டு பார்த்தல் முதலிய உதவிகளை எல்லாம் செய்து வந்தார். சிலப்பதிகாரம் மூலமும் முறையும் முற்றுப்பெறும் நிலையில் இருந்தன. நண்பர்கள் பலர் அரும்பத உரையும் பதிப்பித்து வெளியிட வேண்டும் என்று வற்புறுத்தியமையால் அதை செப்பம் செய்து சிலப்பதிகாரத்தின் பின் அச்சிடும்படி கொடுத்து விட்டேன். சிலப்பதிகாரத்திற்குரிய முகவரையை முதலில் எழுதிவிட்டேன். அதில் அரும்பத உரையை பற்றி அதிகமாக எழுதாமல் ஓரிடத்தில் அடிக்குறிப்பில் இவ் அரும்பத உரை தனியே அச்சிட்டு இப்புத்தகத்தின் இறுதியில் சேர்க்கப்பட்டிருக்கிறது என்று மாத்திரம் எழுதினேன். அப்புறம் அரும்பத உரை முழுவதும் அச்சான பிறகு அதை பற்றி தெரிவிக்க வேண்டியவற்றை தனியே எழுத வேண்டும் என்று தோன்றியது. அதை எழுதிவிட்டால் சிலப்பதிகார புஸ்தகம் நிறைவேறிவிடும். இந்த நிலையில் அச்சுக்கூடத்திற்கு கொடுக்க வேண்டிய பணம் என் கையில் இல்லாமையால் திருவல்லிக்கேணியில் இருந்த நாற்றந்துறை குமாஸ்தாவாகிய விஸ்வநாத சாஸ்திரியிடம் போய் வேண்டிய தொகையை பெற்றுக்கொண்டேன். அன்றைக்கு வெள்ளிக்கிழமை. சனிக்கிழமை சிலப்பதிகார வேலையை பூர்த்தி செய்து ஒரு புஸ்தகத்தை பைண்டு செய்வித்து கண்ணால் பார்த்துவிட்டு கும்பகோணம் செல்ல வேண்டும் என்ற விருப்பம் பலமாக இருந்தது. வெள்ளிக்கிழமை மாலை விஸ்வநாத சாஸ்திரியாரை அணுகிய போது அவர் அன்றிரவு தம் வீட்டிலேயே உணவு கொள்ளச் செய்தார். இரவில் அங்கே தங்கினேன். அரும்பத உரைக்கு முகவுரை எழுத எண்ணி காகிதமும் பேனாவும் சாஸ்திரியாரிடம் வாங்கி கொண்டு எழுத உட்கார்ந்தேன். எனக்கு இருந்த சோர்வினாலும் பசியோடு ஆகாரம் செய்தமையினாலும் உடனே தூக்கம் உண்டாயிற்று. ஒன்றும் செய்ய இயலாமல் படுத்துக்கொண்டேன். படுத்துக்கொள்ளும் பொழுது இப்பொழுதும் முகவரை எழுதவில்லையே, சரி நாளை 8 மணிக்கு அச்சுக்கூடத்தில் கொடுத்தால் தானே நாளைக்கு புஸ்தகத்தை முடித்து கண்ணால் பார்க்கலாம்ங்கிற கவலை மாத்திரம் இருந்தது. ஆக விடியற்காலையில் எழுந்து எழுதிவிட வேண்டும் என்ற தீர்மானத்தோடு ஒரு மெழுகுவர்த்தி நெருப்பு பெட்டியை வாங்கி வைத்து கொண்டேன். நன்றாக தூங்கினேன். இரவில் இடையே விழிப்பு ஏற்பட்டது. பூர்த்தியாகாத சிலப்பதிகார புஸ்தகம் என் அகக்கண் முன் நின்றது. எழுந்து அந்நேரமே விளக்கேற்றி பார்க்கையில் 2 மணிதான் ஆயிருந்தது. அரை தூக்கத்தில் எழுந்தமையால் மீண்டும் படுத்துக்கொள்ள வேண்டும் என்ற உணர்ச்சியே மேலோங்கி இருந்தது. படுத்துக்கொண்டால் 4 மணிக்கு எழுந்திருக்க முடியுமா? அயற்சியில் நெடுநேரம் தூங்கிவிட்டால் காரியம் அறகுறையா நின்று விடுமே அப்படிங்கிற சிந்தனை வந்ததுனால எழுத வேண்டும்ங்கிற வேகம் உண்டாகலை. உலகமெல்லாம் குரட்டை விட்டு தூங்கும் அந்த சமயத்தில் ஓய்ந்து போன நிலையில் எனக்கு ஊக்கம் ஏற்படுவதற்கு அனுகூலமான பொருள் ஏதும் இல்லை. கண்கள் சுழன்றன. கொட்டாவி விட்டேன். அண்ணாந்து பார்த்தபோது எதிரே சுவரில் இருந்த ஒரு படம் என் கண்ணில் பட்டது. இன்னாருடைய படம் என்று தெரிந்து கொள்ள முடியவில்லை. படத்தில் உள்ளவர் மிகச் சுறுசுறுப்பும் முயற்சி உடையவர் என்று தோற்றத்திலிருந்தே தெரிந்தது. அந்த தோற்றம் என் உள்ளத்துள்ளே ஊக்கத்தை எழுப்பியது. இவர் யாரோ தெரியவில்லை, என்ன துடியாயிருக்கிறார், நாம் சோர்வில் மூழ்கி இருக்கிறோமோ என்று சோர்வில் மூழ்கி இருக்கிறோமே என்று எண்ணினோனோ இல்லையோ, உடனே பேனாவை எடுத்தேன், எழுத தொடங்கினேன். அரும்பத உரையை பற்றி என் ஞாபகத்துக்கு வந்தவற்றை வைத்துக்கொண்டு சுருக்கமாக ஒரு முகவரை எழுதி முடித்தேன். அப்படி எழுதியதை மீண்டும் படித்து செப்பம் செய்து கொண்டேன். பிறகு எனக்கு தூக்கம் வர நியாயம் ஏது? காலையில் விஸ்வநாத சாஸ்திரியாரிடம் அந்த படம் யாருடையதுன்னு கேட்டேன். அவருடைய தலைவராகிய நாற்றன் துறையினது என்று தெரிந்து கொண்டேன். அந்த படத்தை கண்டு எனக்கு உண்டான ஊக்கத்தையும் அதனால் விளைந்த நன்மையை அவற்றை சொன்னேன். சனிக்கிழமை அன்று சிலப்பதிகாரத்தில் எஞ்சியிருந்த பகுதியெல்லாம் அச்சாயின. ஞாயிறு அன்று இரவு பைண்டு பண்ணின பிரதி ஒன்றை எடுத்துக்கொண்டு கும்பகோணத்துக்கு புறப்பட்டு சென்றேன். சிலப்பதிகார புஸ்தகங்கள் பைண்டாகி சென்னையிலிருந்து வந்தவுடன் அனுப்ப வேண்டியவர்களுக்கெல்லாம் அனுப்பினேன். அதனை கண்ட அன்பர்கள் மிகவும் பாராட்டி கடிதம் எழுதினார்கள். ராமநாதபுரம் ராஜா மு. பாஸ்கர சேதுபதி அவர்களுக்கும் பிரதிகள் அனுப்பினேன். அவர் புஸ்தகம் கிடைத்த விவரத்தை தெரிவித்தோடு தக்க சந்தர்ப்பம் ஒன்றில் என்னை ராமநாதபுரத்துக்கு அழைக்க நேரும் என்று நேரும் என்றும் அப்போது தவறாமல் வர வேண்டும் என்றும் எனக்கு கடிதம் எழுதினார். சீவக சிந்தாமணியும் பத்துப்பாட்டும் தமிழ்நாட்டில் உலாவிய பிறகு பழந்தமிழ் நூல்களின் பெருமையை உணர்ந்து இன்புறும் வழக்கம் தமிழர்களிடையே உண்டாயிற்று. அவற்றின் பின்பு சிலப்பதிகாரம் வெளிவரவே பண்டை தமிழ்நாட்டின் இயல்பும் தமிழில் இருந்த கலைப்பரப்பின் சிறப்பும் யாவர்க்கும் புலப்படாயின. ஆக கண்டறியாதன கண்டேன் என்று புலவர்களும் ஆராய்ச்சியாளரும் உவகை கடலில் மூழ்கினார்கள். சிலப்பதிகாரம் மிக அரிய சரித்திர செய்திகளை உடையது. தமிழ்நாட்டு அரசனாகிய செங்குட்டுவன் வடநாடு சென்று வடவேந்தர்களை வென்று கண்ணகியின் படிமச்சிலை கொண்ட செய்தி மிக்க விமிதத்தை உண்டாயிற்று. அன்றியும் சங்ககாலத்தை நிர்ணயிப்பதற்கு ஆதாரமாகவும் இது இருக்கிறது. தமிழ்நாட்டை சரித்திர ஆராய்ச்சியில் உள்ள பலருடைய கவனத்தை அந்நூல் கவர்ந்தது. அடியார்க்கு நல்லார் உரையினால் அறிந்த வேறு நூல்கள் தமிழ் அன்பருடைய அறிவுக்கு விருந்தாயின. இதனை எதிர்பார்த்தே அவர் உரையில் கண்ட நூல்களை பற்றிய குறிப்புகளை தனியே தொகுத்து வெளியிட்டிருந்தேன். அந்த உரையினாலே நான் அறிந்த பல செய்திகளுள் முக்கியமானது பெருங்கதை என்ற நூலின் சிறப்பு. நான் தேடி தொகுத்த நூல்களில் கொங்குவேள் மாக்கதை என்பதும் ஒன்று. அது யாரோ கொங்குவேள் என்ற ஒருவரை பற்றிய கதையாக இருக்கலாம் என்றுதான் எண்ணியிருந்தேன். முன்னும் பின்னும் இல்லாத அந்த நூல் சுவடி என் பெட்டியில் தூங்கிக் கொண்டிருந்தது. அடியார்க்கு நல்லார் உரை ஆராய்ச்சி செய்தபோது ஓரிடத்தில் கூத்தியர் இருக்கையும் சுற்றியதாக காப்பிய வாசனை கலந்தவை சொல்லி என்ற அடிகளை அவர் எடுத்து காட்டியிருப்பதைக் கண்டேன். இடைச்சங்க காலத்து நூல்களை ஆராய்ந்து செய்த உதயணன் கதையில் அவ்வடிகள் உள்ளன என்று அவர் அறிவித்தார். ஒரு நாள் என்னிடமிருந்த கொங்குவேள் மாக்கதை என்ற சுவடியை புரட்டிய போது அந்த இரண்டு அடிகளை அதிலே கண்டேன். ஊன்றி கவனித்தேன். முன்னும் பின்னும் பார்த்தேன். உதயணன் என்ற பெயர் பல இடங்களில் வந்தது. கொங்குவேள் மாக்கதையே உதயணன் கதை என்று தெரிய வந்தது. பின்னும் அடியார்க்கு நல்லார் உரையினால் அதற்கு பெருங்கதை என்ற பெயரும் உண்டு என்பதை தெரிந்து கொண்டேன். அதுகாரும் அந்நூலை கவனியாதிருந்த நான் அதனை ஆவலோடு படித்து பார்க்க தொடங்கினேன். நான் எழுதிய நூற்பு குறிப்புகளில் என்னிடமிருந்த சுவடிகளிலிருந்து தெரிந்த செய்திகளையெல்லாம் புலப்படுத்தினேன். உதயணன் கதையை பற்றி எழுதுகையில் இப்பொழுது கிடைத்த கையெழுத்து பிரதியில் முதலும் கடையும் பழுதுபட்டு போய்விட்டமையால் அதாவது முதலாவது உஞ்சை காண்டத்தில் 32 சிற்றுறுப்புகள் காணப்படவில்லை. ஐந்தாவது நரவாண காண்டத்தில் மேலுள்ள காண்டங்கள் இவை என்பதும் அவற்றின் சிற்றுறுப்புகள் இத்தனை என்பதும் தெரியவில்லை. இவ் அடியார்க்கு நல்லார் உரை பரிசோதனையாலேயே இந்நூல் இக்காலத்து வெளிப்பட்டதென்று சொல்லலாம் என்று குறித்தேன். அந்நூல் பிரதி என்னிடத்தில் இருப்பதை இதனால் ஒருவாறு குறிப்பாக வெளிப்படுத்த வேண்டும் என்பது என் நோக்கம். இப்படியே முத்தொள்ளாயிரம் குறிப்பிலே முத்தொள்ளாயிரம் என்ற நூல் இப்பொழுது கிடைக்கவில்லை. ஆயினும் வாரிய பெண்ணை என்ற இவ்வெண்பா தான் எடுத்துக்காட்டும் செய்யுளின் தலைப்பிலே அந்தந்த நூற்பெயரை எழுதி விளக்கும் புறத்திரட்டு என்ற புத்தகத்தில் எழுதப்பட்ட எழுதப்பட்டிருப்பதாலே முத்துள்ளாயிரத்தில் உள்ள பாட்டு என்று அறியப்பட்டது என்று புறத்திருட்டை பற்றிய செய்தியை சொன்னேன். இவ்வாறே அகநானூறு, குறுந்தொகை, பதிற்றுப்பத்து, பரிபாடல், புறநானூறு, மணிமேகலை என்னும் பழைய நூல்களை பற்றிய குறிப்புகளை விரிவாக எழுதினேன். திருக்கோவையார் உரை பேராசிரியர் இயற்றியது என்பதை ஒரு குறிப்பில் பின்வருமாறு வெளிப்படுத்தினேன். அவ்வுரையாசிரியர் நச்சினார்க்கினியர் என்பது பலருடைய கொள்கை. யான் எண்ணியிருந்ததும் அதுவே. ஆயினும் தமிழ் பிரயோக விவேக நூலாசிரியரான சுப்பிரமணிய பண்டிதர் தாம் இயற்றிய அப்பிரயோக விவேக நூலுரையில் இந்நூலுக்கு உரை செய்தோர் பேராசிரியர் என பலவிடத்திலும் புலப்படுத்தமையாலும் தென்னாட்டில் ஆழ்வார் திருநகரி முதலிய ஊரில் இருந்த பரம்பரை தமிழ் உத்தானங்களில் வீடுகளில் இருக்கும் எட்டு பிரதிகளிலே திருச்சிற்றம்பல கோவையார் இருந்த பலவற்றின் தலைப்பிலும் பேராசிரியர் உரை என்று எழுதப்பட்டிருத்தலாலும் ஊண்டி பார்த்த இடத்து சிறிதும் அவைகள் வேறுபாடின்றி அச்சிடப்பட்ட உரையாகவே இருத்தலாலும் இந்நூல் உரையாசிரியர் நச்சினார்க்கினியர் என்று ஒரு தலையாக சொல்லக்கூடவில்லை. ஆக நச்சினார்க்கினியர் இயற்றிய உரை இது என்று சொல்லுவதற்கில்லை. ஆக முழுமையும் பேராசிரியர் எழுதிய உரையாகவே கருதப்படுகிறது. இன்றைக்கும் அதாவது எட்டாம் திருமுறையாக சொல்லப்படுவது திருவாசகமும் திருக்கோவையாரும். ஆக திருக்கோவையாருக்கு உரை இருக்கிறது. அந்த உரை எழுதியவர் பேராசிரியர் என்பதை இன்றைக்கு அச்சிட்டு வெளியிட்டிருப்போர் அனைவரும் குறித்திருக்கிறார்கள். அதை நாம் இன்றைக்கும் காணலாம். அப்படிப்பட்ட குறிப்புகள் எல்லாமே தமிழ் அன்பர்களுடைய ஆவலை அதிகமாக்கின. மேலும் முகவருடைய இறுதியில் இப்படி எழுதினாராம்: இந்த சிலப்பதிகாரத்தைப் போலவே நான் பதிப்பிக்க விரும்பிய நூல் ஒவ்வொன்றையும் கருதிய வண்ணம் நிறைவேற்றுதல் பொருட்டு, அதாவது பிரதி உதவி, பொருள் உதவி முதலிய புரிந்தோர் பெருவாழ்வு அடைவதற்காகவும் திருவருள் சுரக்கும்படி எல்லாம் வல்ல முழுமுதற் கடவுளாகிய இறைவனுடைய திருவடித்தாமலை பிரார்த்திக்கிறேன் என்றும் எழுதியிருக்கிறார். ஆக இதெல்லாம் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கிளர்ச்சியை உண்டாக்கியது. அங்கங்கே உள்ளவர்கள் கூடி என்னை வாழ்த்தி மேலும் மேலும் நூல்களை பதிப்பித்து வெளியிட வேண்டும் என்று அறிவித்தனர். என்னுடைய அன்பர்கள் தனித்தனியே கடிதம் எழுதி இன்ன இன்ன நூலை தொடங்க வேண்டும் என்றும் வற்புறுத்தினார்கள். சிலப்பதிகாரம் நிறைவேயுடன் இவ்வாறு வேறு அணிகலன்களையும் நூலாக்கி தமிழ் மக்களுக்கு அணிய காட்ட வேண்டும், தமிழ் மகளுக்கு அணிய வேண்டும், தமிழ் அன்னைக்கு அணிய வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள் உண்டாயிற்று. நான் அடுத்தடுத்த நூல்களை நான் பதிப்பிப்பதற்கு தொடங்கினேன் என்று முடிக்கிறார். ஆக இந்த சிலப்பதிகார பதிப்பு மட்டும் கிடைக்கவில்லை என்றால் இது சிறப்பதிகாரமா சிலப்பதிகாரமா என்றே நமக்கு தெரியாது. அடுத்து நாட்டுப்புற வழக்கிலே வழங்கி வந்த கண்ணகி கதை என்பது ஒரு வித்தியாசமான கதை. அதுதான் சிலப்பதிகாரம் என்று நினைக்கக்கூடும். ஆகையினாலே இப்படியெல்லாம் இருந்த நிலையை மாற்றி தமிழ் தாத்தா என்று சொல்லக்கூடிய சாமிநாதையர் அவர்கள் தேடி தொகுத்து கண்டுபிடித்த இந்த நூலை வெளியிட்டத நிலையிலே தான் இன்று தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம் சிலப்பதிகாரத்தின் பெருமை விளங்கியது. அதிலே அடியார்க்கு நல்லார் உரை முழுமையும் வஞ்சிக்காண்டத்திற்கு கிடைக்கப்பெறவில்லை. அதே மாதிரி இங்கே மதுரை காண்டத்திலே சில பகுதிகளுக்கும் புகார் காண்டத்திலே சில பகுதிக்கும் கூட கிடைக்கவில்லை. பின்னாலே அந்த குறையை போக்குவதற்காக காசி விஸ்வநாதம் செட்டியார் அவர்களுடைய உதவியோடு நா. மு. வேங்கடசாமி நாட்டார் என்பவர், அதாவது நடுக்காவேரி முத்துசாமி நாட்டார் மகன் வேங்கடசாமி நாட்டார் என்று சொல்லக்கூடிய ஒரு தமிழ் பேராசிரியர். அவர் கரந்தை தமிழ் கல்லூரியிலே முதல்வராகவும் பணியாற்றியவர், திருவையாறு கல்லூரியிலே பேராசிரியராக பணியாற்றியவர். அவர் அடியார்க்கு நல்லார் உரையும் அரும்பத உரையும், அரும்பத உரை தான் முழுமையாக கிடைத்திருக்கிறார் அல்லவா? ஆக அந்த அரும்பத உரையை ஒரு மனதிலே கொண்டு அடியார்க்கு நல்லார் உரையைப் போலவே அவர் மிக அருமையான உரைகள் அந்த அடியார்க்கு நல்லார் உரை இல்லாத இடத்திலெல்லாம் எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள். ஆகையினால அந்த தொண்டையும் நாம் மறக்க இயலாது என்று இந்த இடத்திலே சொல்லிக்கொண்டு, ஆக காசி விஸ்வநாதன் செட்டியாரையும் ஐயா வெங்கடசாமி நாட்டார் ஐயா அவர்களையும் அவருடைய திருவடிகளை பணிந்து இந்த சிலப்பதிகாரம் எப்படி இன்றைக்கு பயன்படுகிறது என்பதை நம்முடைய தமிழ் அன்பர்கள் உணர்வார்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.